அனைவருக்கும் ஆனந்தமான இறைவணக்கம். ஆன்மீக சிவசொந்தங்களே, 2025 வரலட்சுமி பூஜை முடிந்து புனர் பூஜை செய்வது எப்படி, எந்த நேரத்தில் செய்யணும், கலசத்தை எப்படி கலைக்கணும், எந்த நேரத்தில் கலைக்கணும் என்பதை இந்த ஆடியோவில் உங்களுக்காக பதிவிட்டுள்ளேன். கேட்டு பயன்பெறுங்கள். இந்த வருடம் வரலட்சுமி பூஜை எப்படி செய்யணும்னு ஏற்கனவே ஒரு ஆடியோ தெளிவாக கொடுத்துருக்கேன். அந்த ஆடியோட லிங்க் இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன். கேட்டு செய்து பயன்பெறுங்கள். வரலட்சுமி பூஜை 8/8/2025 அன்று நமது அன்னசேவா குழு 1001 சுமங்கலி பெண்களுக்கு உணவு தானமும் உடை தானமும் செய்வதற்குண்டான முன்னேற்பாடுகள் செஞ்சிட்ருக்கோம். எங்களுடைய அதீதமான நம்பிக்கை இந்த தானத்தில் வரலட்சுமி தாயும் கலந்து கொள்வார்கள் என்பது. எனவே உங்கள் குடும்பம் சார்பாக இந்த புனிதமான சேவைக்கு உங்களால் முடிந்த உதவிகளை செய்ய முன்வருமாறு அன்போடு கேட்டுக்கிறேன். டிஸ்பிளேல எங்களது Google Pay, PhonePe number இருக்குது. இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் எங்களது அறக்கட்டளையின் வங்கி கணக்கு எண் தரப்பட்டுள்ளது. நீங்கள் உங்களால் முடிந்த பங்களிப்பை செலுத்திட்டு அதோடைய ஸ்க்ரீன்ஷாட்டை என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு அனுப்புங்க. உங்கள் குடும்பத்தாரின் பெயரெல்லாம் சொல்லுங்க. உங்களுக்காக வரலட்சுமி பூஜை அன்று சிறப்பு பிரார்த்தனைகள் நடத்தப்படும். இந்த ஆண்டு வரலட்சுமி பூஜை 8/8/2025 பண்ணணும். அம்மனை அழைக்கிறது அப்படிங்கிறத ரெண்டு விதமாக நான் ஏற்கனவே சொல்லியிருப்பேன். 7ஆம் தேதி 7/8/2025 வியாழக்கிழமை அம்மனை அழைக்கலாம், அல்லது 8/8/2025 வெள்ளிக்கிழமை அன்று காலையில் அம்மனை அழைக்கலாம் நான் சொல்லியிருக்கேன். 7ஆம் தேதி அம்மனை அழைத்தவர்கள் 8ஆம் தேதி பூஜையை செஞ்சுட்டு 9ஆம் தேதி புனர் பூஜை செஞ்சுட்டு கலசத்தை கலைச்சிடலாம். நீங்க 8ஆம் தேதி தான் அம்மனை அழைச்சிருக்கீங்க அப்படின்னா 8ஆம் தேதி அம்மனை அழைச்சி பூஜை பண்ணிட்டு 9, 10, 10/8/2025 அன்று ஞாயிற்றுக்கிழமை நீங்க புனர்பூஜை செஞ்சுட்டு நீங்க கலசத்தை கலைச்சிடலாம். சரிங்களா? தெளிவா இதை குறிச்சு வச்சுக்கோங்க. 9ஆம் தேதி புனர்பூஜை செய்வதற்கு உண்டான நேரம் காலை 7:45 8:45 அல்லது காலை 10:45 11:45. 10ஆம் தேதி புனர்பூஜை செய்வதற்குண்டான நேரம் காலை 7:45 8:45 அல்லது 10:45 11:45. இந்த நேரத்தில் புனர்பூஜை செஞ்சுட்டு கலசத்தை கலைச்சிடலாம். சரிங்களா? 8ஆம் தேதி வரலட்சுமி பூஜை நல்லபடியாக செஞ்சுட்டு 9ஆம் தேதி புனர்பூஜை செய்கிறவங்க 9ஆம் தேதி அந்த நேரத்தில் பண்ணிடுங்க. 10ஆம் தேதி புனர்பூஜை செய்கிறவங்க 10ஆம் தேதி அந்த நேரத்தில் புனர்பூஜை செஞ்சுட்டு கலசத்தை கலைக்கணும். புனர்பூஜை எப்படி செய்யணும்? ரொம்ப எளிமை. நீங்கள் கலசம் வச்சு வழிபாடு செய்கிறவங்களா இருந்தால் அந்த கலசத்தை அப்படியே எடுத்து உங்கள் வீட்டு சமையல் அறைக்கு போங்க. அங்கே அரிசி பாத்திரம் வச்சிருப்பீங்கல்ல, அது எந்த பாத்திரமா இருந்தாலும் பரவாயில்ல, அரிசி பானை அல்லது அரிசி ட்ரம்மு, அரிசி டின்னு, அது எதுனாலும் சரி, அதுக்குள்ள இந்த கலசத்தை வச்சிடணும். ஒருவேளை சாமி நான் கலசம் வைக்கல, படம் வச்சு தான் நான் பூஜை பண்றேன் அப்படின்னா அந்த படத்தை அப்படி எடுத்துட்டு போங்க. எடுத்துட்டு போய் அந்த அரிசி பாத்திரத்துக்குள்ள வைத்து அந்த அரிசி பாத்திரத்துக்கு தூபதீபம் காட்ட வேண்டும். இதனுடைய தாத்பரியம் என்ன அப்படின்னு சொன்னா, வருடம் முழுவதும் உங்க வீட்டில் அன்னத்திற்கு குறையில்லாமல் அன்னபூர்ணையின் பரிபூர்ணமான அருள் கிடைக்கும் என்பதுதான் இதனுடைய தாத்பரியம். அவ்வாறு கலசத்தை அரிசி பாத்திரத்துக்குள்ள வச்சுட்டு நீங்க எடுத்து அதன் பிறகு கலசத்தை கலைத்து விடலாம். கலசத்தை கலைச்சிட்டு கலசத்தில் இருக்கக்கூடிய எல்லா பொருட்களும் நீங்கள் பயன்படுத்திக்கோங்க. அரிசியை பயன்படுத்திக்கோங்க, அதில் இருக்கக்கூடிய எல்லா பொருட்களையும் நீங்கள் பயன்படுத்தலாம். இந்த வருடம் மூலிகை கலசம் கட்ட சொல்லியிருந்தேன். அந்த மூலிகை கலசம் கட்டுவதற்கு பெருநெல்லி வேர் மற்றும் மல்லி வேர் நீங்கள் கலசத்தில் கட்டியிருப்பீங்க. அதை எடுத்து உங்கள் வீட்டு பீரோல போட்டு வையுங்கள். ரொம்ப அற்புதமான பணவரவு உண்டாகும். சரிங்களா? அடுத்ததாக தாமரை விதைகள் 11 போட சொல்லியிருப்போம். அதை பூஜை அறையில வச்சு வணங்க வேண்டும். மற்றபடி அனைத்து பொருட்களையும் நீங்கள் பயன்படுத்தி கொள்ளலாம், தேங்காய் உள்பட. சரிங்களா? இப்படித்தான் புனர்பூஜை செய்யணும். இந்த நேரத்தில் தான் புனர்பூஜை செய்யணும். புனர்பூஜை செஞ்ச உடனே கலசத்தை நீங்க கலைத்து அதில் என்னென்ன பொருளை பயன்படுத்த முடியுமோ பயன்படுத்தி கொள்ளுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன். இந்த ஆடியோவை உங்களுக்கு தெரிந்த அத்துணை பேருக்கும் பகிர்ந்து கொள்ளுங்கள். உங்கள் அனைவருக்கும் வரலட்சுமி தாயின் பரிபூர்ணமான அருள் கிடைக்க ஒரு தகவல். வரலட்சுமி பூஜை அன்னைக்கு எங்களது ஞானபீடத்தில் அம்மாவுக்கு மிக சிறப்பாக மகா யாகம் செய்ய போறோம். இந்த யாகத்துல உங்க குடும்பத்தாரின் பெயர் சொல்லி சங்கல்பம் செய்து கொள்ள இந்த வீடியோவோட கமெண்ட் பாக்ஸ்ல உங்க குடும்பத்தாரின் பெயர், ராசி, நட்சத்திரம், நீங்க எந்த மாவட்டம் இதை பதிவிடுங்க. உங்க குடும்பத்தாரின் பெயரை சொல்லி அன்னைக்கு அர்ச்சனை செய்யப்படும். இதற்கு எந்த கட்டணமும் கிடையாது. வரலட்சுமி பூஜை அன்னைக்கு நாங்க செய்யற யாகத்துல நீங்க சங்கல்பம் செய்து கொள்ள விரும்பினால் உங்களது பெயர் விவரங்களை கமெண்ட் பாக்ஸில் அனுப்புமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன். அன்பு சொந்தங்களே, ஒரு அறிவிப்பு. ஒவ்வொரு வருடம் விநாயகர் சதுர்த்திக்கும் நம்ம ஒரு புதிய வித்தையை சொல்லித் தருவது வழக்கம். அந்த வகையில் வருகின்ற விநாயகர் சதுர்த்தி அன்று ஸ்ரீ உச்சிஷ்ட கணபதி தந்திர எந்திர வித்தை சொல்லித்தர போறேன். எந்த பூஜையும் இல்லை, எந்த கட்டுப்பாடும் இல்லை, எந்த விரதமும் இல்லை. இந்த தந்திர எந்திர வித்தையை கற்றுக்கொள்ள என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு உச்சிஷ்ட கணபதினு ஒரு தகவல் கொடுங்க. அதனுடைய பதிவு விவரங்கள் தருகின்றேன். அனைவரும் வரலட்சுமி அன்று நமது அன்னசேவா குழு செய்யும் உணவு தானத்திற்கும் உடை தானத்திற்கும் உதவி செய்ய முன்வருமாறு அன்போடு அழைக்கின்றேன். மீண்டும் அடுத்த ஒரு பதிவில் சந்திக்கின்றேன். ஆனந்த மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும்.